இப்போ அப்போ அதுக்கேற்ற மாதிரி எதனா ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
ஓகேவா? எதுக்கு ஓடணும், எதுக்கு விழுகணும்?
சோன் பாக்கு இன்னும் ஃப்ரீசர்ல இருக்கான்னு கேக்குது.
நக்கல்யா அவனுக்கு.
என்னப்பாச்சு? என்னப்பா? ஐயோ உனக்கே எப்படி இருக்குன்னா நாங்களா என்னப்பா பண்றது?
நல்லா இருக்கு பாருங்க.
ஏய் நல்லா இருக்கிற மாதிரி எப்ப நீ ரியாக்ஷன் கொடுத்த?
எப்பா டேய்
ஆ டேயா யாரு? அது என்னப்பா வெள்ளை சோறுனாலே?
இல்லப்பா, சுத்தமான வெள்ளை, பால் வெள்ளை. சும்மாதான் இரண்டாயிரம் சொல்றேன்னா விட்டு தொலையண்டா.
சரி விடு விடு, போ போ போ.
துடிக்கு துடிக்கு இங்க வாய்.
ஐயோ வெக்கம் வந்துருச்சு, வெக்கம் வந்துருச்சு. அப்ப நீ என்ன பண்ண போறோன்னே ஒரு ஐடியா இல்லாம தான் இறங்குனியா உள்ள?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன்.
நீ உருட்டு, உன் மனசுக்கு எவ்வளவு தோணுதோ
இது வந்து குக்கிங். ஆமா, இது வந்து குக்கிங் தேங்காய் எண்ணெய் மக்களே.
நைட் சாப்பாடு வேணுமா வேணாமா? வேணும்ல, அப்ப விடு.
வேணாமாப்பா.
வேணாமா? ஏய் ஏய் என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
இருப்பா இருப்பா,
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க.
என்னப்பா என்ன கேமரா அங்கிட்டு திரும்புது?
அப்படியே அப்படியே எடுத்து இப்படி ஊட்டி விடு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மேக்கப்பா?
ஆ
எதுக்கு மேக்கப்பு?
சாதி
ஏய் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நீ ஒரு கோப்பா தான்டா அலைஞ்சிட்டு இருக்கிற. அர்ஜுன இங்க வா, இங்க வா.
சாதி போ சாதி சாதி போ
ஏன் எதுக்கு உனக்கு மேக்கப்? இப்போ இது எதுக்கு கையில் வச்சிருக்க? இங்க வா. என்ன அதை கொடு ஒரு நிமிஷம்.
சாதி சாதி சாதி
அது சாவி தான் கொடு, அப்பா மேலே மாட்டிடுறேன். கையில் என்ன வச்சிருக்கிற அதை கொடு.
சாதி மேக்கப்.
மேக்கப்பா?
ம்
யார் சொல்லி கொடுத்தா உனக்கு மேக்கப்லாம்?
ம் And this makeup.
என்னவா என்னது யார் சொல்லி கொடுத்தா?
என்னது என்ன makeup?
Apple makeup. Apple makeup.
Apple மேக்கப்பா?
Mm.
ஆப்பிள் மேக்கப்லாம் யாரையா சொல்லி கொடுத்தது உனக்கு? அப்படி ஒரு மேக்கப் இருக்கா?
Mm.
தெரியலையே, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அதை கொடு முதல்ல. குர்றாத புர்றா. யோயோ.
Okay.
Okay ஓகேவா?
Okay.
எதுக்கு ஓடணும், எதுக்கு விழுகணும்? ஆ நம்ம என்ன அப்படி தப்பா கேட்டோம்? யார் சொல்லி கொடுத்தா அதை குர் அதை குர்றான்னு சொன்னது ஒரு தப்பா? ஆ இது இது என்னது? இது இது என்னன்னு சொல்லு.
Makeup.
மேக்கப்பா?
Mm.
எப்படி உனக்கு தெரியும்? யார் சொல்லி கொடுத்தா? ஆ யார் சொல்லி கொடுத்தா?
Kule. Kule tulikuta.
ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்க.
ஸ்கூலு தான் நீ இன்னும் போகவே இல்லையே. ம் ஸ்கூலுக்கு போறியா நாளையிலேருந்து? அப்பா உன்னை ஸ்கூலுக்கு சேர்த்து விடவா? மூணு வயசு ஆக போகுது, எல்லாரும் கேட்குறாங்க அர்ஜுனும் ஸ்கூலுக்கு சேர்த்து விடலையா சேர்த்து விடலையான்னு சொல்லிட்டு.
Atuka, ato.
ah என்னையா ஆட்டோக்கா?
Atuka. Ah.
ஆட்டோவில் போவியா?
Ah.
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ஆரம்பத்திலேயே வந்து இதை தான் சொல்லலான்ட்டு இருந்தேன். ஆனால் இவன் பண்ணுற சேட்டெல்லாம் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி நமக்கே ஒரு மாதிரி குளு குளுன்னு இருந்துச்சா, சரி நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும்னு சொல்லிட்டு தான் கொஞ்ச நேரம் ஓட விட்டோம்.
வீடியோ எடுக்க போறேன்னு சொல்லிட்டு டிஷர்ட் போட்டு விட்டா பேண்ட் போட்டு தான் வீடியோல வருவாராம். அப்புறமா இந்த மேக்கப் போடணுமா, ஆர்டிஸ்டா நடந்துக்கிறாரு அவரு.
மேக்கப் போடணுமா அவருக்கு? இங்க பாருங்க. ஆமா,
என்னது இது?
Makeup.
Makeup எதுக்கு மேக்கப் போடுற?
ம் அது இப்போ நடுவில் கொஞ்சம் ஆட் ஷூட்லாம் பண்ணோம். அப்புறம் வேற ஷூட்க்கெலாம் போயிட்டு இருக்கோம் இல்லையா, அங்கெல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஓ நடிக்க வரவங்க வந்து மேக்கப் போட்டு தான் நடிப்பாங்க, ட்ரெஸ் எல்லாம் போட்டு தான் நடிப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போதான் அந்த குழந்தைக்கு ஒரு பக்குவம் வருது. அதாவது முன்னாடிலாம் வந்து டவுசர் போட மாட்டான், போட்டு விட்டாலும். இப்போ அவனே இதை போட சொன்னான், அப்போ பேண்ட் போட்டு விடு அப்படின்னு சொல்லி போட்டு விட்டான்.
ஏய் வாயில கூடாது.
ஸோ அர்ஜுனும் வந்து ஒரு ஆர்டிஸ்டாக உருவாகிட்டு இருக்கிறாரு.
Ma, ma.
போன வீடியோவில் வந்து ப்ராங்க்ல நிறைய பேர் வந்து அப்படியே ஒரு மாதிரி கண்ணீர் வடிச்சிருந்தீங்க. அதுக்கு சாரி, ஒரு ஃபன்னாக பண்ணது தான். நிறைய பேர் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக போயிட்டீங்க. அது க கமெண்ட்ஸ்லேயும் தெரிஞ்சிச்சு. நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. சாரிம்மா உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா, ஜஸ்ட் ஃபார் ஃபன், அவ்வளோதான். இன்னைக்கு அதே மாதிரி தான் ஜஸ்ட் ஃபார் ஃபன் அப்படிங்கிற மாதிரி குக் வித் அஞ்சலியில் ஒரு சமையல் ஒன்று பண்ணலாமேன்னு சொல்லிட்டு உங்கள் குக்கிங் குயின் இறங்கியிருக்கிறாங்க.
ஏய் ஏய் இரு இரு இரு, என்ன அப்படியே காட்டாத, நான் எப்படி இருக்கேன்?
ஆ ஓ, நீ போய் மினுக்கிட்டு வரணுமா?
ஆ மினிக்கிட்டு வரணும் அப்படி.
ஸோ மக்களே, இன்னைக்கு என்னத்தை மினுக்க போறா, சீ இன்னைக்கு என்னத்தை சமைக்க போறா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்ட்ரோ வரும், அதை பார்த்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Anjali Prabhakaran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. டாட்டா பாய் பாய். சீ வாங்க வீடியோ ஆரம்பிக்கலாம். இது என்னது அர்ஜுன்?
Ah, Miss.
இது என்னது? ம் தாடி மீசையா?
Daddy miss. Ah.
அது என்னடா ஷார்ட்டா மீஸ், மீசைக்கு மீசா?
Ah, Daddy miss no.
ம்
Daddy miss no pa.
அம்மா எப்போ வருவாங்க ரெடி ஆகிட்டு?
குளிச்சுட்டாத.
குளிச்சுட்டு வரேன்ட்டு போனாங்களா?
குளிச்சுட்டாத.
குளிச்சுட்டு வருவாங்களா?
ஆ.
சரி, இன்னைக்கு என்ன பண்ண போறா? எதுனா சொன்னாளா டிஷ்ஷு?
குக்கி புடா.
ஆ,
குக்கி புடா.
குப்பையில் போடுவாளா?
ஆ.
அது குப்பையில் தான் போடுவா. வேற என்ன என்ன டிஷ்ஷுன்னு சொன்னாளா?
குக்கி புடா.
ஆ, குல் குல் போடாவா?
குக்கி புடா. குக்கி புடா. அப்பா.
ஆ, டேயா?
டேய்.
யாரு?
அப்பா நீயா?
நான் தானா? அப்பாவை டேன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது பாப்பா.
அம்மாக்கு அம்மா அம்மா மண்டல்.
ஆ, நோ, அம்மா மெண்டலா?
ஆ.
டே அப்பா, அம்மா மெண்டலா? இங்கே பாரு, அதெல்லாம் தப்பான வார்த்தை, சாரி சொல்லு.
நீ போமன்.
சா ஆ வெரி குட், குட் பாயாக இருக்கணும் ஓகேவா?
தாடி. ஆ.
அர்ஜுன் எப்பவுமே குட் பாய் சொல்லு. We are the best.
Dulu mantap.
சொல்ல மாட்டான். தூங்க வை, தூங்க வை சாமியை தூங்க வையா. சாமியை தூங்க வைக்கிறியா?
ஆ.
சரி
அப்பா.
இரியா.
தாப்பினு போ தாப்பு.
டேப்பா?
ஆ.
இரு அப்பா தரேன். இங்கே பாரு, அம்மா ஏதோ சீரியஸாக பார்த்துட்டு இருக்கிறாங்களே, என்ன பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு தெரியலை. இவங்களுக்காக நம்ம ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அர்ஜுன் அவன் ட்ரெஸ்ஸே கழட்டி போட்டு கடுப்பாகி போய் விளையாட ஆரம்பிச்சிட்டான்.
இல்லடா,
இவன் இன்னும் சமைக்கிறேன் சமைக்கிறேங்கிற பேரில் என்ன சமைக்கிறேங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாளுங்க.
நோ நோ ஆக்சுவலி வந்து நம்ம இப்போ என்ன சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ என்ன குக் பண்ண போகிறோங்கிறத பொறுத்து தான் நம்மளோட நைட்டு டின்னரே இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஸோ நம்ம வந்து செய்யறது அப்படியே நம்ம டின்னருக்கு யூஸ் பண்ணிப்போம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி எதனா ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
அது சரி, என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன செய்ய போற?
தெரியல, சாப்பாடு நிறைய இருக்கு.
ஏய், அப்ப நீ என்ன பண்ண போறோன்னே ஒரு ஐடியா இல்லாம தான் இறங்குனியா உள்ள?
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி கேட்கிற.
என்னமோ இன்னைக்கு நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன், இன்னைக்கு நம்ம பண்ண போறதுல அப்படி இதாக போகுது இப்படி இதாக போகுது பில்டப் கொடுத்த.
அது அத ட்ரெண்டிங்கான ஒரு ஃபுட்டா செய்யணும்ப்பா தம்பி. அதே நேரம் நம்ம நைட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அப்படி என்ன செய்யலாம்?
நீ பண்ணாலே அந்த ஃபுட்டு ட்ரெண்டிங் தானப்பா.
ஏய், நான் நான் பண்ணா ஃபுட்டு ட்ரெண்ட் ஆக மாட்டேங்குது, நான் பண்ற பாத்திரம் தான் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு.
நீ ஏன்பா ட்ரெண்டிங்கை பத்திலாம் பேசுற?
அந்த பால் பாத்திரம் எந்த நிலைமையில இருக்கு நிறைய பேர் இன்னும் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாப்பா. யோ அமைதியாரியா?
போன வாரம் நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்துச்சுல்ல, என்னோட ஃப்ரெண்டு, அது கேட்டுச்சு
ஆமா ஆமாய்யா, ஆமா அப்படித்தான் அப்பப்ப. எங்க பாரு, அது என்னது ஏதோ ஒன்று. சரி விடு போ.
சோன்பாகு இன்னும் ஃப்ரீசர்ல இருக்கான்னு கேக்குது.
நக்கல்யா அவனுக்கு.
சோன் பாபு ஆமா. ஐயோ
பல ஜென்மங்களுக்கு முன்னாடி உள்ள போன சோன்பாகு இன்னும் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கு.
ஆடை பாவிங்களா.
ஆமா, அப்போ
ஆமாய்யா, பல வருஷத்துக்கு முன்னாடி நீ குழந்தையா இருந்தல, அப்பம்போது பண்ண சோன் பாபு இப்ப கேக்குறாங்களாம். ஐயோ அது எப்படியா உள்ள போகும்?
இதெல்லாம் உட்கார வைக்க முடியாதுயா.
இந்த யானை இந்த பானைக்குள் போக வேண்டும்ங்கிற மாதிரி இவ்வளவு பெரிய இது இதுக்குள்ள போகணும்னா என்ன பண்றது?
அது கூட பரவாயில்ல, இந்த பொம்மை அதுக்குள்ள போகணுமா? நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆமா. அட நீ வேற புத்தரை தூங்க வச்சிருந்தான்ப்பா, வைப்பா கத்த போறான்.
ஐயோ சாரியா.
நீ சொல்லு இப்ப வா, விஷயத்துக்கு வா. என்ன நீ பாட்டுக்கு அப்படியே திருப்பி விட்டு என்ன பண்ண போற இன்னைக்கு?
ரெண்டு இல்லடா, ரெண்டு ஃபுட் இருக்கு சரியா?
சரி,
ரெண்டு ஃபுட்டுமே வந்து ரீல்ஸ்ல,
முதல்ல ட்ரெண்டு ஃபுட்டுன்னா இப்ப ரெண்டு ஃபுட்டுங்கிறா.
அதான் ரெண்டு ஃபுட்டு இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு சரியா?
ஆ மொத்தம் சரி.
அது ரெண்டுமே வந்து பிக் பாஸ்ல வந்துச்சாமா. நம்ம பாத்துருந்தா தானே தெரியும்.
ஆமாப்பா.
அந்த ரீல்ஸ்ல அப்புறமா ஷார்ட்ஸ்ல எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பிக் பாஸ் இது இந்த ஃபுட்டு, பிக் பாஸ் இந்த ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அது என்னன்னு உள்ள போய் பார்த்தேன்.
சரிப்பா. ஆ
ரெண்டுமே வந்து சாப்பாட்டுல போட்டு பிசைஞ்சு சாப்பிடுறது தான்.
ஓஹோ, ஆமா அப்படித்தான் நான் சொன்னேன்ல. அவன் வந்து வேலன் படத்துல ஒரு சூனியக்கார கிழவி வரும், பாத்திருக்கியா?
கோ இன்சிடென்ட்லி
வேலன் படம் இல்லை, நாடகத்துல.
சரி, நீ காட்டியிருக்க ஒரு ஒரு ஆண்டி, ஒரு பாட்டி.
ஆமா ஆமா, அது அப்பப்போ வந்து என்னென்னமோ மந்திரத்தை போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான் நம்மள.
ஆ அர்ஜுன், அம்மா பேசிட்டு இருக்கா, கொஞ்ச நேரம் அமைதியா இருயா. ஆ அதனால வந்து ரெண்டுமே வந்து சாப்பாட்டுல போட்டு சாப்பிட்ற ஃபுட்டு தான். சி சாப்பாட்டுல போட்டு சாப்பிட்ற சைட் டிஷ் தான்.
டிஷ்ஷு.
ஸோ அதுல வந்து ஒண்ணு உனக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். Because அது வந்து தேங்காய் எண்ணெயில செய்யறது, இந்த சம்பந்தின்னு சொல்றாங்க.
ஐயோ, எனக்கு கேரளானா பிடிக்கும். கேரளா ஃபுட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ
கேரளா இல்லை, கேரளா சிப்ஸுனால ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
ஆனால் எனக்கு இந்த தேங்காய் எண்ணெயில் மட்டும் சில விஷயங்கள் இன்னும் ஒத்துக்கலை. அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
ஆனா இந்த ஃபுட்டு நல்லா இருக்கும், நானும் சாப்பிட்டிருக்கேன் இதை.
சரி கொஞ்சோண்டு செய். உனக்கு ஒன்றரை ஒன்றரை ஆளுக்கு மட்டும் செய், சரியா? உனக்கும் அர்ஜுனுக்கும் சேர்த்து செய். நல்லா இருந்துச்சுன்னா நானும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அது தின்றுவ.
ஆமாப்பா,
ஆஹ் இன்னொன்னு வந்து நான் எப்பவுமே உனக்கு செஞ்சு தருவேன் தெரியுமா?
ஆமாம்
ஆஹ் பூண்டு சாதம், இந்த மிளகாத்தூள் போட்டு வறுத்து கொடுப்பேன்ல, அது அது வந்து அதுவும் பிக் பாஸ்ல தான் இப்ப ஃபேமஸ் ஆச்சாமா.
ஆமாம் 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 ஆமாய்யா ஆமாப்பா ஆமாம். பிக் பாஸ்ல ஃபேமஸ் ஆச்சா?
இவரு
சின்ன வயசுலேருந்து எங்கள் பாட்டி அப்படி தான் பண்ணி கொடுக்கும்.
ஆஹ் இவரு செஞ்சிருக்காருங்க பேச்சுலர்ஸ் ஃபுட் எல்லாம் இது.
ஓ
ஆஹ் வந்து நம்ம யாரு, விஷால் விஷால் விஜய் விஷால் அவர் வந்து பண்ணிருக்காராமா அதுல.
ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ, நீ ஒரு ஆளு, அவர் ஒரு குக்கிங்ல ஒரு பெரிய மகான், இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து இப்ப நீ வந்து அவர் செஞ்சதை நீ செய்ய போற அடுத்து.
அவர் பெரிய குக்கர் பாதம் அவரு. நீ வேற, இவரு விஜய் சேதுபதி வந்து அங்க உள்ள போனப்ப அவருக்கு வந்து இவர் செஞ்சு கொடுத்திருக்காரு. அவரும் சாப்பிட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா? வேற வழி இல்லப்பா அவருக்கு. சரி ஓகே, இப்ப என்ன யாரு பெரிய ஆளுன்னு அடிச்சு காட்ட போற?
அந்த அதுல வந்து ஆமா நான் சம்ம ஆ ஆமா சம்மந்தியா மாமனாரான்ட்டு அடிச்சு ரெண்டுமே நம்ம செய்ய போறோம்.
சம்மந்தியா இல்ல மாமனாரா? ஆமா சரி ஓகே வா.
ஒண்ணு வந்து Prabhaக்கு ஊட்டி விட்டுட்டு, இன்னொரு இன்னொன்னு வந்து அர்ஜுனுக்கும் நானும் சாப்பிட போறோம்.
ம்
அண்ட் இன்னைக்கு வந்து நம்மளோட நம்ம குக்கிங் என்ன நானே சொல்லிக்கூடாது, it's okay
நீ இங்க உட்காந்து பேசாதீங்க தலைவரே, வாங்க நம்ம நம்ம கோதால இறங்கிடலாம், அங்க போயிடலாம் வாங்க.
ஓகே போல. அதுக்கான பொருட்கள்லாம் போட்டிருக்கேன், வந்துட்டு இருக்கு.
செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்க. இவ்வளவு நேரம் பேசிட்டு கடைசியில ஊத்தா போன்ட்டு போறா பாத்தீங்களா? இன்னும் எதுவுமே வரல.
இல்லடா சின்ன வெங்காயம் நம்ம வீட்டுல இல்ல இல்ல சின்ன சின்ன வெங்காயம் போட்டுரு.
நம்ம வீட்டுல என்னதான் இருந்திருக்கு எனக்கு தெரியல.
தெரியல, அந்த அக்காவும் டெய்லி எப்படி சமைக்கிறாங்கன்னு தெரியல. எதை எடுத்தா எந்த ரெசிபி எடுத்து பார்த்துட்டு கிச்சனுக்குள்ள போய் பார்த்தாலும் அந்த இன்கிரீடியன்ட் இருக்க மாட்டேங்குது.
ஐயையோ,
ஆனா அந்த அக்கா மட்டும் டெய்லி சூப்பரா சமைச்சு வச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு அவங்க வீட்டுல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறாங்க.
எனக்கு தெரிஞ்சு உன்னை பத்தி அந்த அக்கா தெரிஞ்சிருக்குது. இல்ல இல்ல இல்ல, எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. நீ எதையும் தொட்டக்கூடாது, நீ எதுவும் பண்ணிடக்கூடாது. நாட்டில் இந்த ஆன்லைன் பைத்தியங்களோட தொல்லை அதிகமாயிருச்சுங்க.
இல்ல இதுக்கு முன்னாடி ஆஹ் இல்ல இல்ல இதுக்கு முன்னாடி சார் வந்து ஒரு குக்கிங் வீடியோ போட்டிருந்திருப்பாரு.
சின்ன வெங்காயத்தை வீட்டில் வாங்கி உரிக்கிறதுக்கு இங்க பாருங்க,
நான் வந்து இருடா நான் வந்து உடம்பு முடியாம இருந்தப்போ சார் வந்து சமைக்கிறேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தப்போ அந்த வீடியோ இல்லையோ, போடவே இல்லையோ.
போடவே இல்லை, அது டெலீட் ஆயிடுச்சு.
ஆஹ் இவரை வந்து ஒரு நாள் சமைக்க சொன்னேன். அந்த சமை ஆமாமா அந்த வீடியோ நல்ல வீடியோ டெலிட் ஆகி போச்சு.
வாழ்க்கையில உன்ட்ட டிடி காசுன்னு இல்லையேடா.
அது டெடிகேஷன் மாப்ள.
அப்பா கோபத்துல பேசுறப்ப கரெக்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியாது.
சார் வந்து பூண்டு இருக்கு பாத்தீங்களா, வீட்டுல இருந்தது மலை பூண்டு, நல்லா பெரிய பெரிய பூண்டு, அது ஈஸியா உரிச்சிடலாம்.
சரி விடுப்பா,
அதையே உரிக்க முடியாம உரிச்ச பூண்டை போட்டாரு.
அது அன்னைக்கு உனக்கு ஓட முடியல, எனக்கு ஓட முடியல, அர்ஜுனுக்கு ஓட முடியல, நான் என்னப்பா பண்றது?
கேட்டா கேட்டா
உரிக்கிற நேரத்தில் உங்களுக்கு சமையலை முடிச்சு கொடுக்கறதாப்பா என்னோட வேலை. மக்களே, ஆக்சுவலாக நாங்கள் எக்ஸ்போக்கு போயிருந்தோம். இந்த சென்னை ஐடிசி அப்பா, அது என்னது
ஐடிசி இல்லப்பா, Chennai trade centre C T C.
Trade centre, ஆ C T C. அங்கே போனப்போ அந்த தேன் நெல்லிக்காய், அப்புறம் குனாஃபா நிறையா வாங்கிட்டு வந்தோம்.
ம்
ஆக்சுவலாக அது ஒரு வீடியோவாக பண்ணலான்ட்டு தான் நாங்கள் உள்ளே போனோம்.
ஆமா சரியான கூட்டம்.
ஆனால் அங்கே இருந்த கூட்டத்துக்கு ஆமாம்
அன்னைக்கு அங்கதான் அங்க போயிட்டு வந்துட்டு தான் இந்த ரெண்டு நாள் என் கையை தூக்க முடியல.
ஆமாம், அதுவும் லாஸ்ட் நாள் போயிட்டோம் எக்ஸ்போக்கு இல்லையா?
பார்க்கிங் ஆ பார்க்கிங் வேற கிடைக்காம கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஒரு கிலோமீட்டர் இருக்குமா, ஒன்றரை கிலோமீட்டர் போ உள்ள போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு நம்ம காரை பார்க் பண்ணிட்டு ரிட்டர்ன் அங்கிருந்து திரும்ப வந்து இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வெயிட் பிரபாவம் தூக்கக்கூடாது.
ஆ ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். ஆமாம், அங்கே நிறைய பேர் எக்ஸ்போவில் நம்ம ஏபி ஃபேமிலி பார்த்தீங்க.
ஆமா
அதில் ஒரு பையன் வேற என்னை கடுப்பாக்கிட்டான்.
ஆ திருக்கு பய உள்ள.
நல்லா தாங்க பேசிகிட்டு இருந்தான், வந்து ஃபோட்டோ எடுத்தான், எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ஆமா போட்டோ எடுத்து இருந்தான்.
ஆனால் உங்களோட பெரிய ஃபேன், நான் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் வந்து உங்களை ஃபாலோ பண்ணுறேன். சரி okay okay brother, thank you பிரதர்னு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாப்புல. அப்புறம் அந்த கூட்டத்தில் என் பின்னாடியே வந்துக்கிட்டே இருந்தாப்புல. அது பொதுவாகவே ஒரு சிலர் வருவாங்க இல்லையா, நம்ம மேலே அன்பு இருக்கிறவங்க, அந்த மாதிரி தான் வராப்புலன்னு நினச்சா வந்துட்டு என்கிட்ட என்ன கேட்குறான்னா, நீங்கள் டிவோர்ஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க, டிவோர்ஸ் பண்ணலையா அப்படிங்கிறான். ஏதோ யாரோ ஒருத்தர் எங்கேயோ சொன்னதை நம்மான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணானா எனக்கு சுருக்குன்னு ஆயிடுச்சு அந்த கூட்டத்தில். அவன் கேட்டானே, ஏய் நான் அசிங்கமாக திட்டிட்டு போகிறேன், பேசாமல் போயிரியா அப்படின்ட்டேன்.
திடீர்னு
ஆமாம், என்ன பண்ண சொல்கிறேன்னா ஒரு நாகரிகம் வேணாமா?
ஆ நீங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணலையா இன்னும் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா.
ஆ
சோ மக்களே, நம்ம சம்பங்கிக்கு தேவையான விஷயம் இங்க பாருங்க,
இந்த இவனை வந்து முதல்ல வெளியே அனுப்புறது தான், அதுதான் முதல்ல தேவையான விஷயம். இரு அப்பா வீடியோ எடுத்து ஒரு வீடியோ எடுத்து தரேன்.
கூட்டு போயிருச்சு பாருங்க அது பாட்டுக்கு.
நைட் சாப்பாடு வேணுமா வேணாமா? வேணும்ல, அப்போ விடு.
வேணாமாப்பா.
வேணாமா? இரு, அம்மா பூவாக்கு ஏதோ செஞ்சிட்டு இருக்கிறாடா, நான் எடுத்துக்கிறேன் கொடுப்பா.
சம்மங்கிக்கு முக்கியமா தேவையான விஷயம் வந்து தேங்காவா. நோ நோ நோ, இப்போ நான் வந்து ஒரு குக்கு, நான் அப்படி இப்படி பேசக்கூடாது. சம்மங்கிக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு ஒரு இன்கிரீடியன்ட் வந்து தேங்காய். அந்த தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம துருவி எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட துருவல்லாம் எனக்கு துருவ தெரியாதுங்கிறதுனால நான் மிக்சியில போட்டு துருவிப்பேன். ஸோ துருவுறோம் இப்போ.
தேங்காய் போட்டு அதுல துருவனாலே வந்துருமா?
இந்த ஆ அந்த மாதிரி இருப்பேன்.
இதுதான் தேங்காய் துருவலா?
ஆமா, இந்த மாதிரி தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கணும்.
ஓ,
உங்களுக்கு வந்து சாதாரணமாகவே தேங்காவை துருவ தெரியும், if you are pro chef அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து கையிலேயே துருவி எடுத்துக்கோங்க. அண்ட் இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட போகிறோம். என் கைக்கு இவ்வளோ சின்ன வெங்காயம் எண்ணி போடுவோமா, அப்போ தான் நம்மளால மெஷர்மெண்ட் சொல்ல முடியும். ஒன் டூ த்ரீ
அதெல்லாம் உனக்கு பழக்கமே கிடையாது.
ஃபைவ். சரி ஓகே, அப்படியே போட்டுருவோம்.
ஏய் என்னப்பா அப்படிதான் போடணுமா?
ஆமாம், ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் இருந்தாலும் அதை சொல்லணுன்றது ஒரு இது இல்லை.
அப்புறம் எதுக்கு வெங்காயம் அதை வந்து இது பண்ற? ஓகே.
ஸோ அதுக்கப்புறமா வந்து இஞ்சி, that is called ginger.
ம் ம்
Okay, ஆ
Tindan. Tindan.
யோ ஜிஞ்சர்லாம் க கசக்குண்டா.
ஜிஞ்சர் வேணுமா? இந்தா வா வா, இந்தா சாப்பிடு.
வேணாம் வேணாம்டா அர்ஜுன் ஓடிடு.
பாரு தேங்காய் சாப்பிடு.
நல்லா சாப்பிடியா, நல்லா இருக்கும். ஏ என்னையா சாமி வந்துருச்சா?
சாப்பிட்றியா?
என்ன கருப்பு சாமி அந்த மாதிரி பண்ணாரு, ஜிகு ஜிகுன்னாரு. மண்டையாடி ஓடி போயிரு போயிரு போ, ஓடி ஓடி போ.
இந்தா இந்தா ஓடு வா. கிச்சனுக்கு வந்தேன்னா இஞ்சி சாப்பிடணும்.
என்னடா அது கொடுமையா இருக்கு. சரி குடு, உன் சமையலுக்கு அதுவே மேல.
வாங்கி பிச்சிருவேன் பாத்துக்க. இவ்வளோ இஞ்சி போட்டுக்கிற மக்களே, இதுவே அதிகம் நினைக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்ல போடுவோம்.
எப்பா இது இத்தினோண்டுக்கே அதிகங்கிற ரெண்டே ரெண்டு பீஸ் தான்ப்பா அதுவும்.
அது எவ்வளோ காரமாக இருக்கும் தெரியுமா?
அப்படியா? சரிப்பா தம்பி.
ம் அப்புறம் வேற என்ன போடணும்னு சொன்னாங்க, இருங்க நான் வீடியோ பார்த்து வந்துடுறேன்.
வெக்கமா இல்ல?
புளி இவ்வளோ போட்டுக்கிறேன் மக்களே. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா ஒரு நாலு, அப்புறம் கருவேப்பிலை போட்டு இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், இதுவும் கொஞ்சம் போட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு
இதான் லைட்டாக உப்பா?
அது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட போகிறோம்ல, அதனால கொஞ்சம் அதை உப்பா.
என்னப்பா நீ உப்பு அதில் போட்டால் இந்த கேமரா ஏதோ ஒன்று ஆயிடுச்சுப்பா.
இப்போ இது எல்லாத்தையும் உள்ளே போட்டு தண்ணி கிண்ணி ஊற்றாம அப்படியே அரைச்சிக்கணும் ட்ரையாக. இப்படி போட்டால் சரியாக அரைய மாட்டேங்குது. அதனால துருவன தேங்காவை வந்து நல்லா அரைச்சிட்டு தான் போடணும்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம இப்பயே போட்டுக்கலாம்.
ஏன்பா?
அரைகுறையாக தான் அரையுது, அதனால கொஞ்சம் நிறைய நிறைய ஸ்டஃப் உள்ள இருந்துச்சுன்னா சீக்கிரமாக அரையும்.
என்னப்பா இத்தனை தடவை அரைய விட்டுக்கிட்டு இருக்க?
உனக்கு டெவில்ஸ் கிச்சன் வீடியோ எடுக்கும்போது எத்தனை தடங்கள் வரும், அதை விட பல மடங்கு வரும் இந்த குக்கிங் வீடியோ எடுக்கும்போது எனக்கு.
ம், அதை வந்து குக்கிங் தான் சொல்லும் உன்னைய பார்த்து. ஏன்னா நீ தான் குக்கிங்க்கு தடங்கல்.
அதான்டா தயவு செஞ்சு எங்களை விட்டுடுன்ட்டு அதுங்க வந்து தடங்களா இது பண்ணிக்கிட்டு இருக்குது.
அதை மீறியும் விடாமல் பண்ணுறியப்பா தம்பி. உன்னோட விடாமுயற்சிக்கு விஸ்வரூப வெற்றி கிடைக்கும்பா தம்பி.
ஆ
விடாமுயற்சி அடுத்த மாதம் தானே தெரியும். வா, முயற்சின்னொடனே ஒரு எலி ஒன்று வருது நம்ம கிச்சனுக்குள்ளே. இப்போ பாருங்களேன்.
சவடிக்கா அர்ஜுன் பாடுவாரே சவடிக்கா.
Ma, ending bye.
இருங்க பாயா, ஆ பாடுங்க சவடிக்கா பாருங்க.
Ah. Tadiku, tadiku, ending bye.
இருங்க பாயா.
ஐயோ வெக்கம் வந்துருச்சு, வெக்கம் வந்துருச்சு. இருங்க பாயா. பூ பாத்தியா என்னப்பாச்சு? என்னப்பா? ஐயோ உனக்கே எப்படி இருக்குன்னா நாங்களா என்னப்பா பண்றது?
நல்லா இருக்கு பாத்தா.
ஏய் நல்லா இருக்கிற மாதிரி எப்ப நீ ரியாக்ஷன் கொடுத்த? பச்சையா நடிக்காத. என்ன என்ன விஷயம் ஒழுங்கா சொல்லிரு. கண்ணுலாம் கலங்குது.
இருடா இருடா ஒரு நிமிஷம், நீ ப பதறாத பதறாத.
மிளகா பொடி அதிகமா போட்டியா?
காரம் அந்த இது இருக்குல்ல சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தோட காரமும் அந்த இஞ்சி அப்புறம் வரமிளகா காஷ்மீரி சில்லி இதுங்களோ இதுங்களோட காரமும் சேர்ந்து ஒன்று ஒண்ணுது பாரு.
காரம் ஆமா சரி. ம் ம் எல்லாமே காரமா?
இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா?
ம்
இதை வந்து இப்படி எடுத்து இப்படி உருட்டுவாங்க.
ம்
என்ன உருள மாட்டேங்குது என் கைக்கு இப்படிதான் மக்களே ஆகுது. பெரிய நல்லா உருண்டையா வரவும் வராது ஒரு கையில போட்டோம்னாலும்.
ஏய் ஏய் என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க?
இருப்பா இருப்பா,
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க.
செவத்துல செவத்துல அடிக்கிறான்.
சாணி தட்டுற மாதிரிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
என்னப்பா கையில வச்சிருக்கும் போதே அக்னி சட்டி ஏந்தி வந்தோம் மாரியம்மா அந்த மாதிரி அருள் வருதுங்க அவளுக்கு. கையில இவளுக்கு மைக்ரேன் அட்டாக் இருக்கிறனால இந்த வெங்காய வாசனையே ஆகாது. ஆக்சுவலா பொதுவாகவே மைக்ரேன் அட்டாக் இருக்கிறவங்களுக்கு
மைக்ரேன் இருக்க மைக்ரேன் அட்டாக் இல்ல, மைக்ரேன் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து வெங்காயம் வெட்டினா, அர்ஜுன் மைக்ரேன் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வெங்காயம் வெட்டினா நம்ம தலைவலி வந்து ட்ரிகர் ஆகும். அது எனக்கு இத்தனை வருஷமா தெரியாம இருந்தது. இப்பதான் ரீசெண்டா ஒரு டாக்டரோட வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மைக்ரேன் இருக்கு அப்படின்னா வெங்காயத்தை வந்து வீட்டுல உங்களோட ஹஸ்பண்டை வெட்ட சொல்லுங்க.
ம்
இப்ப நம்ம Chammanthi ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நம்ம பிரபாகரனுக்கு வந்து டேஸ்ட் பார்க்க போறோம்.
ஏய் அவ்வளவுதானா?
இப்ப Prabha ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அடி பாவி, இந்த ஒரு உருண்டைக்கு தான் இவ்வளவு அளப்பறையா?
ஆமா இரு இரு, இதுல இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, ஒரு நிமிஷம் இரு.
ஆஹ் அத சொல்லு. எண்ணெயும் ஊத்த போறான் அம்மா.
Ania, Ania,
ஆமா
என்ன வேணுமா? ஸோ தேங்காய் எண்ணெய் மக்களே, இது வந்து சுத்தமான செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய். சுத்தமான செக்கில் ஆட்டியன்னு உனக்கு வேற ஒன்று தான் ஞாபகம் வந்துச்சு.
உருட்டு அதானே, நீ உருட்டு, உன் மனசுக்கு எவ்வளோ பரவாயில்ல.
இது வந்து குக்கிங். ஆமா, இது வந்து குக்கிங் தேங்காய் எண்ணெய் மக்களே.
அப்படியா?
ஆமா, இது வந்து இந்த பேராசூட்டு அது இதெல்லாம் கிடையாது, குக்கிங் தேங்காய் எண்ணெய்.
ஓ
இது வந்து தலைக்கும் தேய்க்கலாம், ஆர்கானிக்.
ஓ ஏய் அர்ஜுன் அர்ஜுன் இங்கிட்டு வா. இல்லடா இல்லடா அது இல்லடா அது எப்பா இடத்த கண்டுபிடிச்சிட்டான்ப்பா, ஒளிச்சு வச்சிருந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டான்.
ஐயோ போச்சு.
ஐயோ ஏன்பா இப்படியாப்பா? அப்ப
ஏ நான் எனக்கு என்ன தெரியும், அதை தூக்கி இது பண்ணுவான்னு சொல்லிட்டு மறை. ஸோ சுத்தமான வெள்ளை சோறு போட்டு,
சுத்தமான வெள்ளை சோறா? அது என்னப்பா வெள்ளை சோறுனாலே?
இல்லப்பா சுத்தமான வெள்ளை பால் வெள்ளை, சும்மா தான் இரண்டாயிரம் சொல்றேன்னா விட்டு தொலையண்டா.
சரி விடு விடு, போ போ போ, நீ ஏதோ ட்ரை பண்ற.
ஆ அதுல வந்து இந்த சம்மங்கி இருக்கு பார்த்தீங்களா, இது இப்படி ஒரு கை எடுத்து இப்படி போட்டு நல்லா பிசைஞ்சு
ம் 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 அவ்வளோதானா?
அவ்வளோதான், நல்லா ஒரு உருட்டு உருட்டு.
இதுக்காப்பா அடிச்சுக்கிட்டாங்க உள்ள?
ஆமாப்பா. ஓ ஆமா, நீ பாத்தியா அதை?
ஆ அந்த இது இந்த ரீல்ஸ்லாம் பார்த்தேன்.
நான் என்ன நான் இப்பதான் உட்காந்து பார்த்தேன். ஓ இதுதான் அந்த பிக் பாஸ் இதுவான்னு சொல்லிட்டு
ம் என்னப்பா என்ன கேமரா அங்கிட்டு திரும்புது?
அப்படியே அப்படியே எடுத்து இப்படி ஊட்டி
சாம்பார் ஆப்பு எனக்கு இங்கதான் வச்சிருக்கான். முதல்ல அர்ஜுனுக்கு
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் அவனுக்கு, பிரபாகரனுக்கு. என்னாச்சு என்னாச்சு? ஐயோ ஐயோ, என்ன வாய், என்னடா ஆச்சு?
கண்ணு கலங்குது.
ஐயோ
காரமா இருக்கு, ஆனா சூப்பரா இருக்கு.
அப்படியாவா?
ம்
எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
அப்ப ஒத்தத ஃபைட்டா இது?
எப்பா இது என்ன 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 ஊத்தி இதெல்லாம் வதக்கணுமா?
ஆஹா, எதுவுமே பண்ணக்கூடாது, அதுதான் வரணுமா?
ஏன்னா பச்சையா வா அந்த ரா வாசனை தான் இருக்கு.
அவங்க வந்து அம்மியில அரைச்சாங்கன்னா நம்ம மிக்சியில அரைச்சிருக்கோம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
மம்மியில அரைச்சாங்களா?
அம்மி அம்மி
மம்மியில அரைச்சாங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அப்ப இதே சாப்பிட்றியா நைட்டு?
ஆனா கொஞ்சமா போட்டு பிணையணும். சும்மா அவக்காய்ச்சலுக்குன்னு போட்டு பிணைஞ்சா வாயில வைக்க முடியல.
ஆ ஓகே.
நல்லா இருக்கு மக்களே, நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க.
அப்ப இன்னைக்கு உனக்கு வேற டிஷ் வேணாமா?
வேணாம் வேணாம், இது போதும், இது போதும்.
ஓகேவா? அந்த பூண்டு சாதம் வேணாம்.
இதுவே நாளை காலையில என்ன எமர்ஜென்சி லைட் தெரிய போதும். அதனால ஒரு நாளைக்கு ஒன்று தான். என்ன அது வேணாம், கன்ஃபார்ம்.
அப்ப அது வேணாம் உனக்கு கன்ஃபார்ம்? ஆ அர்ஜுன் இந்தா நீ சாப்பிடு.
இந்த வாயா, ஐயா அவனுக்கு வெள்ளை சோறு வச்சு கொடுப்பா, வெள்ளைய வச்சு கொடு. ஆ சாப்பிடியா? இது சூப்பரா இருக்கு. பூவா, பருப்பு பூவா.
சாப்பாடு சூப்பரா இருக்கு. தாரெல்லாம் இல்லம்மா. டிமிக்கி சாப்பிடு டிமிக்கி.
எப்படி இருக்கு அர்ஜுன்? அங்க பாரு, சொன்னேன்ல அவன் சூப்பர் ஹீரோ மாதிரிட்டான் பாரு.
ஐயோ ஐயோ,
அது உள்ள போனே அப்படித்தான் ஆகுது. இப்ப பாரு என்னென்னமோ பண்ண போறான்.
என்னையாச்சு?
காரமா பாத்தீங்களா? அர்ஜுன நல்லா இருக்கா இல்லையா? ரிவ்யூ சொல்லிட்டு போங்க. யோ நல்ல வேளை வெள்ளை சோறு வச்சு கொடுக்க சொன்னேன். மக்களை, நீங்கள் வீட்டில் வைக்கும்போது இவ்வளோ மாதிரி காரத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க.
காரத்துல மூக்குல இருந்தெல்லாம் ஆமாங்க, கொஞ்சம் காரம் அதிகமாக தான் இருக்கு. ஆனா சூப்பரா இருக்கு.
ஆமாம். ம்
சாப்பாடு இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணிடுறேன், சூடா இருந்தா செம்மையா இருக்கும்.
ம்
ஃபைனலி நம்ம ட்ரெண்டிங் Chammanthi ரெசிபி வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. So it's Khan right. அது எதனாலன்னா நம்ம நம்ம ஸ்டவ் பற்ற வைக்காம பண்ணதுனால நினைக்கிறேன். இனிமேல் நம்ம ஸ்டவ் பற்ற வைக்காம என்னென்ன மாதிரி ஃபுட் எல்லாம் பண்ணலாமா அதெல்லாம் வந்து பண்ணி ட்ரை பண்ணுவோம். டேஸ்ட் வேற லெவலில் பிக்குது. நான் வந்து ஃபுல்லாக சாப்பிட போறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு வந்து என்ன டிஷ் வேணும், நீங்க வந்து நான் நான் வந்து என் கையால எதை செஞ்சு உங்களுக்கு காட்டினா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
அப்படின்னு நினச்சிங்கனால ரெண்டு ரெண்டு மீனிங் இருக்கு பாருங்க.
என்ன
நான் பண்ணி உங்களுக்கு போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படின்னு ஒரு இதில் மீனிங்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. அப்படியே அடுத்து இது கமெண்ட், ஆமாம், எதையாவது கமெண்ட் சொல்லிட்டு போயிடாதீங்க.
என்ன சமையல் செய்யலான்ட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
மறுபடியும் பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டா. Anjali Prabhakaran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல
பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க.
பக்கத்தில் இருக்க வாட்டர் கேனை தட்டுங்க.
பாய். <laughs>